ஐயனே துணை. இன்றைக்கி பாருங்கள், நம்ம முருகருக்கு அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். முதல்ல வந்து பாருங்கள், பால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பன்னீர் ரோஸும் சாமந்தியும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி மேலே வந்து சாமிக்கு போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது கூட வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம் அந்த அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு. அப்புறம் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கேன். கூடவே தேன் அபிஷேகம் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் விபூதி போட்டு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் சந்தனம் வச்சுட்டு நம்ம முருகருக்கு குங்குமம் வச்சுருக்கேன். குங்குமம் வச்சுட்டு நம்ம முருகர் பாதத்தில் கொஞ்சம் குங்குமம் வச்சு எடுத்திருக்கேன். நல்லபடியாக அபிஷேகம் முடிஞ்சதுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம முருகர் எடுத்து அப்படியே நான் அந்த அந்த மாடத்தில் எடுத்து அழகாக வச்சுட்டேங்க. வச்சுட்டு கொஞ்சம் சாமந்தி பூ ரெண்டு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் முருகருக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் அபிஷேகம் பண்ணுறது. இந்த அபிஷேகம் பண்ண தண்ணி எடுத்துன்னு அப்படியே நான் செடியில் கொட்டிட்டேங்க. எனக்கு தெரியல என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்கள். இப்போ பண்ணிவிட்டு முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு நம்ம முருகருக்கு கொஞ்சம் லைட்டாக பன்னீர் பூ, நம்ம வீட்டில் பூத்த பூ தான் இது, அவருக்கு அபிஷேகம் மேலே கொஞ்சம் பூ போட்டு விட்டுட்டேன். இப்போது நம்ம நெய்வேத்தியம் பண்ணணும். அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, ஒரு டம்ளர் பால் வந்து எடுத்திருக்கேன், பசும்பால், கூடவே ஒரு ஆரஞ்சு பழம் வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம கற்பூரம் வச்சு நான் சாமிக்கு வந்து தீபாராதனை காமிச்சிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi Channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க. நான் 5 அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இதில் வேறு ஏதாவது அபிஷேகம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாமா? நீங்கள் எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க, எனக்கு தெரியல. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா.